நீதிமன்ற தீர்ப்பின்படி நீர்நிலைகளில் கட்டப்பட்ட வீடுகளை காவல்துறை பாதுகாப்புடன் வருவாய்த்துறையினர் அகற்ற வந்ததால் பொதுமக்கள் எதிர்ப்பு. பகுதியில் வசிக்கும் மக்கள் பரிதவிப்பு. திருவாரூர் அருகே மேட்டுப்பாளையம் பகுதியில் பிடாரி கோவில் தெருவில் நாற்பது குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் அறுபது ஆண்டு காலங்களுக்கு மேலாக மாடி கட்டிடங்கள் என கட்டி வாழ்ந்து வந்துள்ளனர். கிராம நிர்வாகத்தால் வழங்கப்பட்ட இடத்தில் வீடு கட்டி வசித்து வந்த நிலையில் தனிநபரால் தொடரப்பட்ட வழக்கில் உயர்நீதிமன்றம் நீர்நிலை ஆக்கிரமிப்பை அகற்ற தீர்ப்பு வழங்கியதால் திருவாரூர் வட்டாட்சியர் தலைமையில் நகராட்சி அதிகாரிகள் பொக்லின் இயந்திரத்துடன் நீர்நிலையில் கட்டப்பட்ட குடியிருப்பு இடத்தை காவல்துறையினர் பாதுகாப்புடன் அகற்றும் பணியினை தொடங்கினர். நீர்நிலைகள் என இடத்தை வசப்படுத்தும் அரசு அதிகாரிகள் குடியிருப்பு பகுதிகளுக்கு செல்லும் வழியை சரி செய்து தர வேண்டும். பல ஆண்டுகளாக வசித்து வரும் குடியிருப்பு வாசிகளை திடீரென காலி செய்யும் பணியினை எதிர்த்து நீதிமன்றத்திற்கு செல்வதாகவும் கிராம பொதுநல சங்கத்தின் தலைவர் ராமதாஸ், பொருளாளர் வெங்கடேஷ், செயலாளர் சக்திவேல் மற்றும் குடியிருப்பு வாசிகள் தெரிவித்தனர். குடியிருப்பு வாசிகள் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டு குடியிருப்பு இடங்களை இடிக்காமல் காலியாக உள்ள இடங்களை மட்டும் பொக்லின் இயந்திரம் மூலம் சரி செய்யப்பட்டு குறித்த கால அவகாசத்தில் காலி செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. வருவாய்த்துறையினரால் மொத்தம் அறுபத்தி நான்கு ஏர்ஸ் ஒன்றரை ஏக்கர் நீர்நிலை நிலம் கையகப்படுத்தப்பட்டுள்ளது.